ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது march மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன் நடக்க இருக்கிறது. ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிட்டுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே மே மாதம் குரு பெயர்ச்சி பலனும் ராகு கேது பெயர்ச்சி பலனும் வர இருக்கிறது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக சனிப்பெயர்ச்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பலனடையுங்கள். இப்பொழுது நாம் march மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போது நாம் march மாத பலன்களை பார்க்கலாம். மற்ற ராசிகளை காட்டிலும் இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்கள் இந்த march மாத பலன்களை மிகவும் விரும்பி ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். அதற்கு காரணம் சனிப்பெயர்ச்சியே முக்கியமான காரணமாகும். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக பத்து குடைவர் பத்திலே இருந்தாலும் தொழில் நடந்தாலும் ஏட்டிலே பணம் இருந்தாலும் கையிலே வரவில்லை என்ற நிலைதான் பல பேருக்கு பலருடைய அனுபவமாக இருந்தது. இப்பொழுது ஒன்பது பத்து குடைவர் பதினொன்னிலே வர இருக்கின்றார். வேலையில் இருப்பவர்களும் சரி தொழிலதிபர்களும் சரி மிக ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். அவருடைய உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுமையாகவே உச்சமாகவும் இருக்கின்றார். ராசியிலே குருவும் இருக்கின்றார். இதுவே உங்களுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக மிக பெரிய அதிர்ஷ்டமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அதுவும் மாத பிற்பகுதியிலிருந்தே நிச்சயமாக சொல்லப்போனால் மாத ஆரம்பத்திலிருந்தே மிக பெரிய அதிர்ஷ்டங்களும் நினைக்கின்ற காரியங்கள் முழுமையாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் வர இருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு மாத ஆரம்பத்திலே அதிர்ஷ்டத்துக்குண்டான கிரக அமைப்புகள் இருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் உங்களுடைய ராசிநாதன் பதினொன்னிலே உச்சமடைந்திருக்கின்றார். இந்த மாத கடைசியிலே சனி பகவான் பத்திலிருந்து பதினொன்றுக்கு வர இருக்கின்றார். உடன் ரெண்டு பூ ஐந்து கூடிய புதனும் நீச்சபங்க ராஜயோகமாக இருப்பதினால் ரிஷபராசிக்காரர்கள் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியும் உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் எண்ணங்களும், இளையவர்களாக இருந்தால் படிப்பு, வாலிப வயதில் இருந்தால் திருமணம், தொழிலில் இருப்பவர்களாக இருந்தால் தொழிலில் லாபம், கலைத்துறையில் சார்ந்தவர்களாக இருந்தால் கலைத்துறையில் வாய்ப்பு, கலைத்துறையில் எந்த துறையில் இருக்கின்றீர்களோ அதற்கு கொடி கட்டி பறக்கக்கூடிய வாய்ப்பு, கதவு திறக்கும், மூடியிருந்த க கதவுகள் திறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆக எல்லா துறைகளும் நீங்கள் கட்டாயம் ரிஷபராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட அற்புதமான மாதமாக இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைய இருக்கிறது. அதனால் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகலவிதமான சௌபாகியங்களுடன் இந்த மாதம் ஆரம்பிக்கும். அதுவும் இந்த மாதம் கடைசியில் இருந்து போக போக பெரிய அளவிலே உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள் என்பதுதான் நீங்கள் காணக்கூடிய யதார்த்தமான உண்மையாகும். நிச்சயமான உண்மையாக இது அமைய இருக்கிறது என்பதே தெளிவாகும். உங்களுடைய ரிஷபராசிக்கு ரெண்டு கூடையவர் புதன். அவர் பதினொன்னிலே நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கின்றார். அதற்கு காரணம் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் அவர் சேர்ந்திருப்பதும் உடன் ராகு கேதும் இருப்பதும் ஒரு காரணம். ஆனால் ரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் இருப்பது வரவு எட்டனா செலவு பத்தனா என்று சொல்வார்கள். குடும்பத்தில் எவ்வளவோ ஆயிரங்களோ லட்சங்களோ அவரவர் தகுதிக்கேற்ற கோடிகளோ இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் இந்த மாதம் இருக்கும் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நீங்கள் ஒரு கணக்கு போட்டிருப்பீர்கள், ஆனால் அதற்கு நேர்மாறான கணக்கு குடும்பத்தில் காத்திருக்கும். அது மனைவி வகையிலோ பிள்ளைகள் வகையிலோ அல்ல மற்ற குடும்ப உறுப்பினர்கள் வகையிலோ குடும்ப செலவுகள் கட்டாயம் ரத்தம் சம்பந்தமான உறவுகள் மூலமாக இருக்கும். காரணம், இரத்த சம்பந்தமான கிரகமான செவ்வாய், சகோதரக்காரன் செவ்வாய் ரெண்டிலே இருப்பதினால் ரெண்டாம் வீட்டு அதிபதி சாதகமாக பதினொன்னிலே இருந்து பல வகையான ரூபாய்கள் உங்கள் குடும்பத்தில் வந்தாலும் செவ்வாய் இருப்பதினால், அவர் விரையாதிபதி இருப்பதினால் நிச்சயமாக செலவுகள் அதிகமாக ஆகும். குடும்பத்தில் எந்த விதமான சங்கடங்கள் இல்லாமல் சந்தோஷம் மகிழ்ச்சியெல்லாம் இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும் என்பதனால் நீங்கள் நிச்சயமாக செலவு விஷயத்தில் எச்சரிக்கையும் கட்டுப்பாடும் சிக்கனமும் அவசியம் தேவை என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். மூன்றை வைத்து பார்க்கும்போது உங்கள் தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் எந்த குறைபாடு இருக்காது. ஆனால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. தாராளமாக உங்கள் குடும்பத்திற்காக உடன் பிறந்தவர்கள், அடுத்த பிறவியில் யாருக்கு யாரோ உடன்பிறப்பு என்று தெரியாது, ஆனால் தைரியமாக நீங்கள் செலவுகள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நன்மையும் உண்டாகும். நண்பர்களுடைய பூரண ஆதரவும் கிடைக்கும். வெளியூர்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய, அதாவது நீங்கள் கடந்த காலத்தில் செய்த கடந்த காலத்தில் நீங்கள் கடைபிடித்த உழைப்புக்கும் கடைபிடித்த நேர்மைக்கும் பரிசாக கிடைப்பதற்கு வெளியூரிலிருந்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வெற்றி செய்திகள் கிடை வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு நாலுக்குடையவர் சூரியன். அந்த சூரியனும் சனியும் சேர்ந்து பத்திலே இருந்து நேரடியாக நான்காம் வீட்டை பார்ப்பதினால் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் தாயாருடைய உடல் நலத்திற்கு பெரிய பிரச்சனை இருக்காது. சாதகம் இல்லை என்றால் தாயாருக்கும் சரி தகப்பனாருக்கும் சரி உடல்நல பாதிப்பு வரலாம். அவர்களை நீங்கள் கட்டாயம் பார்த்து கொள்ள வேண்டும். மாத பிற்பகுதிக்கு பிறகு சூரியன் பதினொன்றுக்கு சென்று விடுவார். அப்போது நிலைமை சீராகும். இருந்தாலும் சூரியனுடைய பார்வை நான்காம் வீட்டில் இருப்பதினால் நீங்கள் உடல் நலத்திலும் நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும். வீடு, வண்டி, வாசல் வா வாகனங்கள் வாங்குவோரும் விற்போரும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சனியினுடைய பார்வை கிடைப்பதினால் ஏமாறுவதற்கும் அல்லது ஏம் தவறுதலான புத்தி உடையவர்கள் ஏமாற்றுவதற்கும், ஏமாறுவர்களும் உண்டு ஏமாற்றவர்களும் உண்டு என்பதால் ரிஷபராசியில் நீங்கள் சற்று எச்சரி ஏமாற்றுபவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை, ஏமாந்து விடக்கூடாது என்பதால் நீங்கள் அப்படிப்பட்ட தொழிலில் ஈடுபடுபவர்கள், சொந்தமாக இடம் வாங்குபவர்களோ வாகனங்கள் வாங்குபவர்களோ மிகவும் கவனமாக டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது நினைவில் கொள்ளுங்கள். மாத பிற்பகுதியில் பலருக்கு இடமாற்றங்கள் உருவா வரும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதனாகின்றார். அவர் பதினொன்னிலே நீச்சபங்க ராஜயோகம் அடைந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். ஐந்திலே ராகு கேதும் இருக்கிறது. ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவானும் பார்ப்பதினால் இந்த கிரக அமைப்பை உங்கள் கனவுகளும் நினைவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய அவருடைய அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வளர்ச்சி, வயதிற்கேற்றாற்போல் வளர்ச்சியை நோக்கி செல்வார்கள். குடும்பத்தில் சந்தோஷம், திருமண நிகழ்ச்சி, குழந்தை பாக்கியம், சரியான வேலை இல்லை என்றால் அவர்களுக்கு வேலை, திருமணம் என்று சகல விதமான சௌபாகியங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நீங்கள் நீண்ட நாட்களாக எவ்வளவோ உழைத்து எவ்வளவோ திட்டங்கள் தீட்டு கனவு கண்டீர்கள். அந்த கனவெல்லாம் நினைவாவதற்கு இந்த மாதத்தில் வழி பிறக்கும் என்பதே சந்தோஷமான விஷயமாக அமையும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனே ஆகின்றார். அவரே ஆறுக்கு ஆறாம் இடத்தில் உச்சமாக இருப்பதினால் நீங்களே விரோதியை தேடிக்கொண்டால்தான் உண்டே தவிர உங்களுக்கு எதிரிகள் யாரும் இல்லை. அதனால் யார் யாரையும் நீங்கள் எதிரியாக நினைக்க வேண்டியதில்லை. அப்படி இருந்தாலே ஆறாம் வீட்டு பலன்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு கெடுதல் செய்யாது. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாய், அவர் ரெண்டிலே இருக்கிறார். குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்ப்பதினாலும் ஏழாம் வீட்டிற்கு ஐந்திலே சுக்கிர பகவான் சாதகமாக புதனும் சுக்கிரனும் இருப்பதினால் கணவன் மனைவிகள் அதிர்ஷ்டங்கள் எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது. சிறிய முயற்சியிலே திருமணமாகாது இருக்கின்ற கடந்த காலத்தில் எவ்வளவோ முயற்சி செய்தும் திருமணம் தள்ளிப்போன ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறிய முயற்சியிலே நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஏற்கனவே பேசி வைத்திருப்பவர்கள் அற்புதமான முறையிலே திருமண யோகமும் கட்டாயம் கூடும் என்பது தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான், அவர் ரெண்டிலே இருக்கின்றார். எட்டாம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதினால் வண்டி வாகனங்களில் செல்லும்போது சற்று எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். உடல் நலத்தில் பெரியவர்கள் அக்கறையாக இருக்க வேண்டும். தந்தையார் தந்தையாருக்கு ஏதோ ஒரு வகையில் வீண் விரைய செலவுகள் வரலாம் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான், அவர் பத்திலே இருக்கின்றார். ஆரம்பத்திலே பதினான்காம் தேதி வரை சூரியனுடன் இருப்பதினால் தந்தை உறவுகளும் சரி, தந்தை உடல் நலத்திலும் சரி சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் தந்தைக்கு வைத்திய செலவுகள் வரலாம். தந்தையினுடைய உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை, தந்தைகள் உறவுகள் மூலமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏதோ ஒரு விஷயத்திற்காக சின்ன இடம் பிரச்சனையோ அல்லது பணம் பிரச்சனையோ சித்தப்பா மகன்களோ அல்லது பெரியப்பா மகன்களோ தகராறுக்கு வந்தால் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உங்கள் பக்கம் அதிகமாக நியாயம் இருந்தால் பெரியவர்கள் மூலமாக வைத்து பேசிக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் மோதல் உருவாகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்கு பத்து கூடிய சனி பகவான் பத்திலே இருக்கின்றார். மாத பிற்பகுதியில் பதினொன்றுக்கு போக இருக்கின்றார். மாத ஆரம்பத்திலே நாலாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் இருப்பதினால் அரசாங்க பணியில் சம் இருப்பவர்களும் அரசு தொடர்பு உடையவர்களும் நிச்சயமாக கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். கடமையிலும் கரெக்டாக சரியான முறையில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் சூரியன் சனி சேர்க்கையால் வேலையில் சங்கடங்கள் வரும். இது தனியார் நிறுவனங்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு பெரிதாக பிரச்சனை இருக்காது. அரசியல் தொடர்பு அரசாங்க தொடர்பு உடையவர்களும் அரசாங்க பணியில் இருப்பவர்களும் குறிப்பாக மத்திய மத்திய அரசு பணியில் இருப்பவர்களும் நிச்சயமாக தனது கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்கள் வரும். அதற்கு காரணம் சூரியனும் சனியும் சேர்க்கைதான். பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியன் பதினொன்றுக்கு சென்ற பிறகு அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. தொழிலதிபர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் வேகமும் லாபங்களும் கட்டாயம் கூடும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குருவாகின்றார். பதினொன்று கூடியவர் உங்களுடைய ராசியிலே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் பதினொன்னிலே, ஆக ஒன்றும் பதினொன்றும் பரிவர்த்தனையாக பதினொன்றும் ஒன்றும் பரிவர்த்தனையாக இருப்பதினால் எடுத்த காரியங்களில் முழு வெற்றி. மூத்த சகோதர சகோதரருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வரும். நீங்கள் எடுக்கின்ற அத்தனை விதமான முயற்சிகளிலும் வெற்றி தெரியும். மகாலட்சுமி கடாட்சம் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும். அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் செவ்வாய், அவர் ரெண்டிலே இருக்கின்றார். அவருக்கு சாரம் கொடுத்த வீடு கொடுத்த கிரகமும் சாரம் கொடுத்த கிரகமும் சாரகமாக இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் கூடுமான அளவு குடும்ப செலவுக்காகவும் எதிர்கால செலவுக்காகவும் உடன் பிறந்த செலவுகளுக்காக உடன்பிறப்புகள் செலவுக்காகவும் இரத்த சம்பந்தமான செலவுகளுக்காகவும் இருக்குமே தவிர மற்ற வீண் விரைய செலவுகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆக ரிஷபராசிக்கு இந்த march மாத பலன்கள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக ஆரம்ப ஆரம்பிக்கும். அதன் மூலமாக தொடர்ந்து ஏறுமுகமாக போகும் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாகும். சரியான முறையில் உங்களுடைய முயற்சியும் உழைப்பையும் நீங்கள் மூலதனமாக வையுங்கள். உங்களுடைய முன்னேற்றம் இனி ஏறுமுகமாக இருக்கும் என்பதே உண்மையான நிலவரமாகும். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். காலையும் மாலையும் மண்விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வணங்கினால் போதும். நமச்சிவாயா மந்திரத்தையும் அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரத்தையும் முருக மந்திரமோ அல்லது ராம மந்திரத்தையோ உங்கள் பூஜை அறையில் செய்யலாம். மேஷ ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தேவையில்லை. கட்டாயம் ஆஞ்சநேயரையும் காலபைரவரையும் வணங்கிவிட்டு வரவும். சனி பகவானால் வரக்கூடிய சங்கடங்கள் குறையும். முடிந்தவர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனீஸ்வரரை வணங்கிவிட்டு வந்தால் சகலவிதமான நன்மைகளும் இந்த மூன்று ராசிகளுக்கு ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் உங்களுடைய பூஜை அறையிலேயே மண்ணாலான நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வணங்கி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலனாகும். நன்றி, வணக்கம்.